ஹாய் தோழிகளே, நான் உங்கள் Poovai Raji. இன்றைக்கி அருமையான சுவையான பிரியாணி செஞ்சுருவோம் வாங்க. நான் சொன்ன அளவுகளில் எல்லாம் கரெக்டாக பண்ணி பாருங்கள், சுவையாக இருக்கும். ஒவ்வொன்றுக்கு டைம் எடுத்து பண்ணுங்கள். வெங்காயமெல்லாம் நல்லா ப்ரௌனிஸாக வர்ற வர வதக்குங்க, டேஸ்டி கொடுக்கும். ஒவ்வொன்றும் நான் சொன்ன அளவுகளை பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பிரியாணிக்காக எடுத்திருக்க கோழிக்கறிங்க, பிராய்லர் கோழிக்கறி. இதில் பிரியாணி மசாலா இதுக்கு தேவைப்படுற அளவுக்கு சேர்த்து கொஞ்சோண்டு தயிர் சேர்த்து எலுமிச்சம்பழம் அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்ருக்கோங்க. இது இப்போ அரை மணி நேரமாக ஊறுதுங்க. இஞ்சி நூறு பூண்டு ஒன்று சேர்த்து அடிச்சுக்கணுங்க மிக்சியில். இது ஆறு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேங்க. இது ஆறு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேங்க. ஒரு இஞ்சியும் நூறு பூண்டும் எடுத்து வச்சுருந்தோம்லங்க, அதை இப்படி இந்த பதத்துக்கு மிக்சியில் அடித்து வச்சுக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாங்க. எவ்வளோ? நூறு நூறா
மொத்தமாக இரநூறு ஆயில்.
இரநூறு ஆயிலு. பட்டை, லவங்கப்பூ, ஏலக்காய் ரெண்டு எல்லாம் போடணுங்க. பச்சை மிளகா போடணுங்க. பச்சை மிளகா ரெண்டு கட் பண்ணி போட்டிருக்கேங்க. இந்த ஆறு வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை போட்டுக்கலாங்க. இது அமுக்கிட்டேன்னு பரவாயில்லையா, அப்படி தானே இருக்கும்.
ஓடிக்கிட்டு தான் இருக்குது.
கண்ணாடி பதமாக வர்ற வரை கிண்டணுங்க. பாருங்க, இந்த மாதிரி ரெட்டிஸ் ப்ரௌன் கலராக இருக்கணும் வெங்காயம். இதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி புதினா போடுறணுங்க. ஒரு கைப்பிடி புதி மல்லித்தழை, இது மல்லித்தழைங்க ஃபஸ்ட்டு போடணும், புதினா அப்புறம் போடணுங்க. மல்லித்தழை போட்டு வதங்கட்டும் நல்லா.
Ten second.
மல்லித்தழை போட்டு டென் செகண்ட் வதங்கணுங்க. இந்த வெங்காயம் ப்ரௌனிஸாக வர்றது ஒரு ப ஆறு ஏழு நிமிஷம் ஆயிட்டுங்க எண்ணெயில்.
இப்போ ஒரு கைப்பிடி புதினா புதினாவும் போட்டாச்சுங்க. இதுவும் டென் செகண்ட்ஸு வதங்கணுங்க. நல்லா செகண்ட் வதங்கிருச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சதை அதில் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா பச்சை வாசனை போக வதங்கட்டுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் மிளகா பொடி போட்டுக்கோங்க. இது தனி மிளகா பொடி. பிரியாணி மசாலா போடுறதா இருந்தால் இது ஒரு ஸ்பூனும் அது ஒன்றரை ஸ்பூன் போடணுங்க. இதை போட்டுருவோம். அப்படி ரெண்டு ஸ்பூன் பிரியாணி மசாலா ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கோங்க. அந்த சிக்கனில் ஒரு ஸ்பூன் போட்டு பிரியாணி பொடி பரட்டி வச்சுருக்கோங்க. ஐட்டங்களை எண்ணெயில் போட்டு கிண்டினா தாங்க கலர் வரும், பிரியாணிக்கு உரிய கலர் வரும். வதங்கிடுச்சு பாருங்கள். தயிர் பாக்கெட்டு இரநூறு எம்எல் ஊற்றணுங்க. நாங்கள் பாக்கெட் தயிர் தாங்க ஊற்றிருக்கோம். உங்களுக்கு எந்த தயிர் இருந்தாலும் ஊற்றிக்கோங்க. இரநூறு எம்எல் ஊற்றிக்கோங்க. பாருங்க, இந்த கலருக்கு வந்துருச்சு. இனிமேல் நம்ம தக்காளி போட்டுக்கலாங்க.
சூப்பர்.
இந்த பாருங்க, தக்காளி போட்டு வதங்குது. இதுக்கு தேவையான கொஞ்சம் கம்மியாகவே கல் உப்பு சேர்த்துடலாங்க. அப்புறம் கிரேவி டேஸ்ட் பார்த்துக்கிட்டு அரிசி போடையில் பார்த்து உப்பு போடலாங்க. நீங்கள் உப்பை கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி இருக்குங்க. அது பிடிக்க விடாமல் பக்குவமாக கிண்டிக்கங்க. கரண்ட் இல்லைங்க. இந்த பதத்தில் சிக்கனையும் சேர்த்தாச்சுங்க. நம்ம ஊற வச்சுருந்த சிக்கனை, இது ஒரு கிலோ சிக்கனுங்க சேர்த்துட்டோம். ஒரு கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்து இருபது நிமிஷம் ஊற வச்சுருக்கோங்க. இது இந்தியா கேட்ட அரிசிங்க, பாஸ்மதி அரிசி. பாருங்கள், நல்லா நெட்டு நெட்டாக இருக்குது. இதை இப்போ இருபது நிமிஷம் ஊற வச்சுருக்கோம். தண்ணியே இல்லாமல் நல்லா இருத்து வச்சுக்கணுங்க. தண்ணியே இருக்கக்கூடாது. நல்லா கலந்து எப்படி வேகுது பாருங்கள். எப்படி வேகணுங்க, என்ன சுருள சுருள வேகணுங்க. பாருங்கள், சிக்கன் போட்டு மூணு நிமிஷம் நல்லா சுருள சுருள கிண்டியாச்சு. இனிமேல் சும்மா சிம்மில் சட்டி தாளித்த சட்டியோடு தாங்க. இங்கே பாருங்கள், சிம்மில் ஒரு ஏழு நிமிஷம் வச்சுருவோங்க. அப்பப்போ திறந்து கிண்டி விட்டுக்கலாம். பாருங்கள், சிக்கன் நல்லா பத்து நிமிஷமாக வேகுதுங்க.
ஒன்றரை.
ஒன்றரை லிட்ரு தண்ணி ஊற்றியாச்சுங்க. சுடு தண்ணி சுடு தண்ணி ஊற்றலாம், பச்சை தண்ணியும் ஊற்றலாங்க. பத்து நிமிஷமாக வெந்துச்சு சிக்கன் எல்லாம் சேர்த்து ஒன்றரை லிட்ரு தண்ணி ஊற்றிருக்குங்க.
ஒரு கிலோ பாஸ்மதி அரிசிக்கு ஒரு கிலோ சிக்கன், ஒன்றரை லிட்டரு தண்ணி ஊற்றிருக்குங்க. இது எல்லாம் கலந்த கலவைங்க. சிக்கன் போட்டு தண்ணி ஊற்றியாச்சுங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு அப்புறம் தாங்க அரிசி போடணும். நல்லா கொதிச்சு வேகுது. நீ அரிசி போட்டுடலாங்க. தண்ணியே இல்லாமல் இருத்து வச்சிடலாம்யா அந்த அரிசிங்க. இப்போ பாருங்கள், அரிசி போட்டாச்சு. லைட்டாக கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இனிமேல் உப்பு காரம் செக் பண்ணணுங்க. காரமெல்லாம் கரெக்டாக இருந்துச்சுங்க. லைட்டாக உப்பு மட்டும் பத்தலை. சும்மா ரெண்டு ஸ்பூன் கல் உப்பு போட்டுருக்குங்க. முதல்ல லைட்டாக தானே போட்டோம், இப்போ கரெக்ட் பண்ணியாச்சுங்க. டேஸ்ட்டு பார்த்து மறுக உப்பு சேர்த்துருக்குங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை எலுமிச்சம்பழம் சேர்த்தாச்சுங்க. முதலே ஒரு அரை எலுமிச்சம்பழம் அந்த கறியில் பரட்டி வச்சுருந்தோங்க. இப்போவும் புழிஞ்சு விட்டாச்சு அரை எலுமிச்சம்பழத்தை. இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்த மாதிரி நல்லா கரெக்டாக வந்திருக்கணுங்க. இந்த மாதிரி கொதிக்கையில் தம் போட்டுறணுங்க. பிரியாணி சட்டி கீழே தோசைக்கல் வச்சு சூடு ஏற்றியாச்சுங்க. அதுக்கு மேலே தம் போட்டு துணியை வாய் வாய் சுற்றி கட்டியாச்சுங்க. கட்டியாச்சுங்க. அதுக்கு மேலே வெயிட்டுக்காண்டி கல் எடுத்து வச்சுருக்கோம். தண்ணி கூட வச்சுக்கலாங்க. ஒரு சட்டியில் தண்ணி எடுத்து மேலே வச்சுக்கலாங்க. நாங்கள் இன்றைக்கி கல் தாங்க வச்சுருக்கோம் வெயிட்டுக்கு. இதை அஞ்சு நிமிஷம் ஃபுல் ஃப்ளேமில் கே வைக்கணுங்க. ஃபுல் ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அப்புறம் பார்க்கலாங்க. ஃபுல் ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு பத்து நிமிஷம் சிம்மில் வைக்கணுங்க. இந்த தம் அப்படியே இருக்கட்டும். போடுறதுக்காண்டி அஞ்சு நிமிஷம் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சுருந்தோங்க. இப்போ டைம் ஆயிடுச்சு. அது ஆன பிறகு இந்த சுற்றி கட்டி வச்சுருந்தோம் இல்லையா துணி, அதெல்லாம் எடுத்தாச்சுங்க. ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணியாச்சுங்க. இனிமேல் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம். வாவ், சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இப்படி அரிசி பர்ஃபெக்டாக வெந்து அந்த சோறுலாம் ஒன்று ஒன்றா அப்படி வளைஞ்சிருக்கு பாருங்கள். இது அங்கே பக்குவம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. சூப்பராக அமைஞ்சிருச்சுங்க நம்ம பிரியாணி. சூப்பராக டேஸ்டியாக இருக்குங்க. கிண்டி பாருங்கள், கிண்டுறேன்.
வாவ், சூப்பராக இருக்குங்க. சூப்பராக எம்மியாக நல்லா இருக்குங்க, டேஸ்டியாக இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பிரியாணி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பாருங்க, தூர் பிடிக்கலன்னு காட்டுங்க.
இந்தா தூர்லாம் பிடிக்கலைங்க, கரண்ட் இல்லைங்க, அதான் பிரச்சனை. ஆனால் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க.
சரி, ஓ இருக்கு.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.